ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃப்ரைடே. இன்றைக்கி மதியானம் எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு வாங்க பார்க்கலாம். சுட சுட ரைஸ் வச்சுட்டா நல்லா ஆவி பறக்க சாப்பாடு ரெடியாக இருக்குது. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன குழம்புனா முட்டை குழம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்பெஷல். ஸோ முட்டை குழம்பு சூப்பராக கறி குழம்பு மாதிரியே நல்லா ரெடி பண்ணியிருக்கேன். இதோட ஃபுல் ரெசிபி வீடியோ இன்றைக்கி ஈவினிங் அப்படி இல்லை நாளைக்கு ஈவினிங்குள்ளே நம்மளோட சேனலில் வந்துடும். மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் வீட்டில் வந்து ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி உங்களுக்கு வந்தது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி முட்டை குழம்பு எத்தனை பேருக்கு ரொம்ப பிடிக்குன்றதையும் எனக்கு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கும் முட்டை குழம்புனா ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே செய்கிற மெத்தடை விட இன்றைக்கி ரொம்ப சூப்பராகவே செஞ்சேன். கறி குழம்பு மாதிரியே வந்து செஞ்சுருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு ஏற்ற சைட் டிஷ் வந்து நான் இன்றைக்கி எதுவுமே செய்யலை. ஸோ அதுக்கு பதிலாக வந்து வீட்டில் மாங்காய் இருந்துச்சு. ஸோ மாங்காவை கட் பண்ணி நல்லா உப்பு மிளகாத்தூள் போட்டு அதையும் வந்து சைட் டிஷ்ஷாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து வாட்டர் மெலான் ஜூஸும் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ எப்போவுமே நம்ம வாட்டர் மெலானை ஃப்ரூட்டாக எடுத்துப்போம். ஸோ இன்றைக்கி வந்து சரி ஃப்ரூட்டாக எடுத்துக்க வேணாம், நம்ம இன்றைக்கி வந்து ஜூஸாக போட்டு குடிப்போம்னு சொல்லி வாட்டர் மெலான் ஜூஸும் சூப்பராக ரெடி பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கோன்னு நான் நினைக்கிறேன். இந்த லஞ்ச் காம்போ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.